பேரண்ட்ஸ் அகேன்ஸ்டா பண்றதுனால ஃபினான்ஷியல் சப்போர்ட்டும் இங்க கிடைக்கிறது இல்லை.
கரெக்ட்
அதனால லவ் மேரேஜ்ல நிறைய டிவோர்ஸ் பெட்டிஷன்ஸும் ஃபைல் ஆகும்.
சார், பொதுவாகவே இந்த விவாகரத்து கேஸ்ல யார் அதிகமா பாதிக்கப்படுறது?
நிறைய பேர் எல்லாம் சொல்றது என்னன்னா, அந்த பெண்கள் தான் நிறைய பாதிக்கிறாங்க அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள் நிறைய பாதிக்கிறது கிடையாது. அவங்கள விட அதிகமாக பாதிக்கிறது அந்த குடும்பத்துல இருக்க குழந்தைகள் தான். ஏன்னா அந்த பொண்ணா இருக்கட்டும் இல்ல அந்த கணவரா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து ஒரு டிவோர்ஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்ண போறோம்னா மென்டலி அவங்க ப்ரிப்பேர் ஆயிப்பாங்க. இந்த இந்த விஷயத்த சொசைட்டில ஃபேஸ் பண்ண போறோம், இந்த இந்த ப்ரொசீஜரல் டிஃபிகல்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ப்ரிப்பேர் ஆயிட்டு தான் பெட்டிஷனே ஃபைல் பண்ணுவாங்க.
ஆமா,
ஆனா குழந்தைங்க அந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகிறது கிடையாது. சில டிவோர்ஸ் கேஸ்ல குழந்தை பிறந்து எட்டு மாசம் தான் ஆயிருக்கும். சில இதுல பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுலயே அவங்க அப்பா அம்மா யாரோ ஒருத்தர் டிவோர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. அப்ப வந்து ஒரு சிங்கிள் பேரண்ட் மூலியம் சிங்கிள் பேரண்டிங் மட்டும் தான் அந்த குழந்தை கிடைக்கும். எப்பயுமே வந்து ஒரு குழந்தை நல்லா ஒரு வெல் பீயிங்கான பர்சனா இருக்கணும்னா முதல் ரெண்டு அப்பா அம்மா ரெண்டு பேரோடைய பேரண்டிங் இருந்தா தான் அந்த குழந்தை ஒரு நல்ல வெல் பீயிங்கான பர்சனா இருக்கும். இந்த மாதிரி கேசஸ்ல வந்து ஒரு பேரண்டோட பேரண்டிங்கே இங்க மிஸ் ஆகுது. வெறும் சிங்கிள் பேரண்ட் தான் அவங்கள கைட் பண்ணி வளர்க்குறாங்க. அப்படின்னும் போது அந்த குழந்தை நிறைய மன அழுத்தத்துக்குள்ள போகலாம். ஏன்னா அவங்க அம்மா வந்து அம்மாவோ அப்பாவோ வந்து இந்த சப்சிக்வெண்டா அந்த டிவோர்ஸ் பெட்டிஷனை ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பாங்க.
கரெக்ட்,
அந்த மன அழுத்தத்தை குழந்தைகிட்ட தான் காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்க சூழ்நிலையில கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போனாதான் அந்த குழந்தைய நல்ல ஒரு எஜுகேஷனா இருக்கட்டும், நல்ல கேட்கிற நீட்ஸ் எல்லாம் சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியும். இந்த இந்த டிவோர்ஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்ற இடத்துல வந்து கணவன் வந்து விட்டு போயிடலாம், இல்ல மனைவி விட்டு போயிடலாம். அப்போ ஒரு சிங்கிள் பேரண்டா அந்த குழந்தையோட ஃபினான்ஷியல் நீடை சாட்டிஸ்ஃபைட் பண்றதுமே கஷ்டமா போயிடும். ஸோ அதனால குழந்தைங்க தான் இதுல அதிகமா பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இதுல டிவோர்ஸ் பெட்டிஷன்ஸ் அதிகமா என்ன ஃபைல் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா மியூச்சுவல் கன்சர்ன் டிவோர்ஸ் தான். ரெண்டரை லட்சத்துல இருந்து மூணு லட்சம் கேசஸ் வந்து இந்தியாவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் மியூச்சுவல் கன்சர்ன் டிவோர்ஸ் ஃபைல் ஆயிருக்கு.
மியூச்சுவல் தான்.
இதுதான் மொத அதிகமா ஃபைல் ஆன கேஸ். ரெண்டாவது குரூவல்டி பேசஸ்ல ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கேசஸ்ல இருந்து ரெண்டு லட்சம் கேசஸ் இந்தியாவுல ஃபைல் ஆயிருக்கு. இந்த குரூவல்ட்டின்றது பிசிக்கலா ஒருத்தவங்களை அபியூஸ் பண்ணாதான் குரூவல்ட்டி கீழே வரணுன்ற அவசியம் கிடையாது. மென்டலா பண்ற அபியூஸுமே வந்து குரூவல்ட்டி கிரவுண்ட் கீழே கொண்டு வரலாம்.
ஓ,
மூணாவது அதிகமா ஃபைல் ஆகிற கேஸ் எந்த கிரவுண்ட்ல அதிகமா ஃபைல் ஆகுதுன்னு பார்த்தோம்னா அடல்ட்ரி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆண்கள் மட்டும் அடல்ட்ரியில இருந்த காலம் போய் இப்ப பெண்களுமே அடல்
ஆமா.